தோனி போட்ட மாஸ்டர் பிளான் தட்டி தூக்க போகும் சிஎஸ்கே நிர்வாகம். தற்பொழுது மீண்டும் சிஎஸ்கே பிளேயரு சிஎஸ்கே டீமுக்கே வர போகிறாங்க. இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு கம்பேக் கொடுக்க போகிறாங்க. இது எல்லாமே தோனியுடைய மாஸ்டர் பிளான்னு கூட சொல்லலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஐபிஎல் ஆக்ஷனில் ஆர்சிபியிலிருந்து சிஎஸ்கே பிளேயரை வந்து தூக்கிறதுக்கு எல்லா திட்டத்தையுமே தற்பொழுது தோனி அவர்கள் சிஎஸ்கே நிர்வாகத்திடம் வந்து பேசியிருப்பதாக ஒரு தகவல் வெளியாக இருக்குது. ஏன்னா இப்போ வந்து அந்த டீமில் வந்து டியூப்ளஸஸை வந்து தக்க வைக்க போகிறதில்ல. அவரை நம்ம டீமுக்கு இழுத்தா இந்த சீசனில் ஓப்பனிங்கு வேறு லெவலில் களைகட்டும். அப்படி இருக்கும்போது நம்ம டீம் இன்னும் ஸ்ட்ராங் ஆயிரும். அவரை மாதிரி ஒரு பிளேயரும் நமக்கு எங்கேயுமே கிடைக்க மாட்டாங்க. ஸோ இந்த ஐபிஎல்ல மட்டும் இல்லாமல் South Africa T twenty series ஆகட்டும், அமெரிக்கா டி டுவெண்ட்டி சீரியஸ் ஆகட்டும், இந்த எல்லா இடத்துலையுமே டியூப்ளஸஸ் தான் சிஎஸ்கேக்கு கேப்டனாக இருக்கார். அப்படி இருக்கும்போது அவரை எப்படி நம்ம சும்மா ஓட்ட முடியும்? ஐபிஎல் ஆக்ஷனில் என்ன ஆனாலும் சரி தலைவரை தட்டி தூக்கணும்னு சொல்லிட்டு தோனி அவர்கள் அவருக்கு இவ்வளோ பட்ஜெட்டை வந்து ஒதுக்குங்கன்னு சொல்லிட்டு நிர்வாகத்திடம் பேசியிருப்பதாக ஒரு தகவல் வெளியாக இருக்குது. ஆமாங்க, இந்த டைமு நம்ம ஐபிஎல்ல சிஎஸ்கே ஓப்பனிங்கு ருத்ராஜோட டியூப்ளஸஸ் தான் ஆட போகிறாரு, கலக்க போகிறாரு, தட்டி தூக்க போகிறாரு. மீண்டும் கம்பேக் பண்ணி அதே ஓப்பனிங்கோட சிஎஸ்கே கோப்பையை வென்று தோனிக்கு பிரியா விடை கொடுப்பாங்க அப்படின்னு எல்லாருடைய எதிர்பார்ப்புகளாக இருக்குது. ஸோ தீவிரமாக இந்த சிஎஸ்கே நிர்வாகம் யார் யாரெல்லாம் எடுக்கலாம், யார் யாரெல்லாம் டார்கெட் பண்ணலாம்னு சொல்லிட்டு தோனியோட தீவிரமாக ஆலோசனை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக ஐபிஎல் ஆக்ஷனில் சிஎஸ்கே ஒரு கலவரத்தை உருவாக்க போகிறாங்க. எல்லாருமே ஆச்சரியப்பட வைக்கிற அளவுக்கு தரமான பிளேயர்ஸ் எல்லாம் தட்டி தூக்க போகிறாங்க. அதுதான் சிஎஸ்கே உடைய ஒரு முக்கியமான ஒரு ப்ளஸ் பாயிண்டாக இருக்க போகுது. எல்லாருமே யங்ஸ்டர் எடுத்தால் நம்ம டீம் எப்பவுமே எக்ஸ்பீரியன்ஸ் எடுக்க போகிறாங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான் கப்பு வின் பண்ணுறதுக்கு ஒரு முக்கியமான ரீசனாக இருக்குது. ஸோ அதனால் டியூப்ளஸஸ் நமக்கு தேவை, அவரை விடக்கூடாது, தட்டி தூக்குறோன்னு சொல்லிட்டு அவர் இப்போ சொல்லியிருக்காரு. அதனால் டியூப்ளஸஸும் சிஎஸ்கேக்கு போகிறதுக்கான எல்லா விருப்பத்தையும் தெரிவிச்சிருக்காரு. அதனால் கண்டிப்பாக மீண்டும் இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு சிஎஸ்கேவுக்கு கம்பேக் கொடுக்குறாரு டியூப்ளஸஸ். தட்டி தரமான சம்பவம் தாரத்தப்பட்ட கிளிய போகுது இந்த சீசனில். ருத்ராஜ் கைக்வாட்டுக்கு முன்ன சீசன் சரியான முறையில் ஓப்பனிங் அமையலை. ஸோ அவருக்கு அமைஞ்சது, அவர் கூட பார்ட்னர் அமையலை. அதனால் இந்த சீரியஸ் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐபிஎல்ல டியூப்ளஸஸ் வந்தார்னா ரெண்டு பேரும் சேர்ந்துன்னு மொத்த டீமையும் வச்சு வெளுக்க போகிறாங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ அதுக்காக தான் தோனி இப்படி ஒரு பிளா மாஸ்டர் பிளானை வந்து போட்டிருக்காரு. ஸோ இந்த ஆக்ஷனுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் ரிட்டர்ன் பண்ண போகிறாங்களோ அவங்க எல்லாருடைய டீம் வந்து அறிவிக்க போகிறாங்க. அதில் கண்டிப்பாக ஆர்சிபி வந்து டியூப்ளஸஸை ரிட்டர்ன் பண்ண போகிறது இல்லை. அவர் ஆர்டிஎம் கூட எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவுன்னு தான் சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவர் ஆக்ஷனில் வந்தார்னா எதையுமே பார்க்காம சிஎஸ்கே டேரெக்டாக அவருக்கு வந்து டார்கெட் பண்ண போகிறாங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. நமக்கு தேவை ஒரு தரமான ஓப்பனிங். டெவன் கான்வே இருக்கார், அவர் ஆர்டிஎம் மூலியமாக எடுத்துக்கலாம். பட் இருந்தாலுமே டியூப்ளசஸ் இருந்தாருன்னா அவரை ஓப்பனிங் ஆட வச்சுட்டு இவரை வந்து ஒன் டவுன் ஆட வச்சா வேறு லெவலில் நம்ம டீம் லைனப் இருக்கும். ஸோ ஏற்கனவே டீம் லைனப் இருக்குது, பட் இருந்தாலுமே அவர் கொஞ்சம் இருந்தால் இன்னும் ஓப்பனிங் ஸ்ட்ராங் ஆயிரும். ருத்ராஜ் அவரும் கம்பல்சரி ஓப்பனிங் ஆட போகிறாரு. ருத்ராஜ் கேப்டன்சியில் தான் டியூப்ளசஸ் ஆட போகிறாரு. தரமான சம்பவங்கள் இன்னுமே வர ஐபிஎல்ல காத்துக்கிட்டு இருக்கு. டியூப்ளசஸ் நம்ம டீமுக்கு வந்தால் எப்படி இருக்கும், மீண்டும் ருத்ராஜோட ஓப்பனிங்கில் களமிறங்கினா அந்த காம்போ எப்படி இருக்கும் அப்படின்றத உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதேமாரி தோனி வந்து இன்னும் என்னென்ன மாஸ்டர் பிளான் போட்டிருக்காருன்னா, இன்னும் நிறைய பவுலர்ஸ் வந்து ஃபாரின் பவுலர்ஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ எந்தெந்த பவுலர் நம்ம டீமுக்கு வந்தால் நல்லா இருக்கும், அதே மாதிரி இன்னும் யார் யாரெல்லாம் ஸ்குவாடில் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்றத உங்களுடைய ஒப்பீனியனை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.